நவராத்திரியோட ரெண்டாவது நாள் நாம பிரம்மச்சாரிணி அம்பால வழிபடுறோம். வணக்கம், this is Loom and Love by J P. சக்தியோட ரூபமான இவங்க சிவபெருமானையே மணம் முடிக்கணும்னு உறுதியா இருந்தாங்க. பட் அது அவ்வளோ ஈஸியா நடக்கல. ஏகோபோகங்களை தியாகம் பண்ணி கடும் தவம் இருக்க முடிவெடுத்தாங்க. வெறும் கால்லயே நடந்து காட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க. ஆயிரம் வருஷங்களா வெறும் பூ கனிகளை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா உணவு நீர்னு ஆகாரம் எதுவுமே இல்லாம கடும் தவம் புரிஞ்சாங்க. அவங்களோட தவம் சொர்க்கத்தையே உலுக்குச்சு. தேவர்கள், முனிவர்கள், ஏன் சிவபெருமானே அவங்களோட பக்திய பார்த்து மனம் உருகி போய் அவங்களையே துணைவியா ஏத்துக்கிட்டாரு. இதனால தான் அவங்கள பிரம்மச்சாரிணின்னு அழைக்கிறோம். Brahmacharini, the one who walks the path of devotion, discipline and penance. ஒரு கையில ஜபமாலை, இன்னொரு கையில கமண்டலத்தோட இவங்க நமக்கு வலிமை, நிதானம் அண்ட் பக்திய சொல்லி கொடுக்கறாங்க. இதனால தான் இன்னைக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போடுறோம். பிரம்மச்சாரிணி அம்பாலோட அக்னி மாதிரி உறுதியா இருக்கணும்னு பிரதிபலிக்கிறது தான் red colour dress. Because red stands for energy, passion and power. இன்னைக்கு ரெட் ட்ரெஸ் போடுறதுனால அம்பாலோட blessings of courage and positivity உங்க லைஃப்ல வரும்னு ஐதீகம். விதவிதமான வைப்ரண்ட் ரெட்ஸ் வாங்க Loom and Love nine one five zero three three zero five six ஜீரோல contact பண்ணுங்க. உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணுங்க. Thank you, take care and happy Navratri to all.